ஸ்டாலின் முகாமில் இதுவரை பெறப்பட்ட மனுக்கள் கோரி குறித்து எந்த மனுக்கள் அதிகமாக வருது?
சார், நம்ம coimbatore மாவட்டத்தில் சார் இப்போ வரைக்கும் வந்து 30 முகாம் நடந்திருக்கு சார்.
சரிங்க.
இன்னைக்கு வந்து 6 முகாம் நடந்துட்டு இருக்கு சார். மகளிர் உரிமை தொகையை கேட்டு வந்திருக்கு சார்.
சரி, இந்த இதுக்காக எவ்வளோ நாள் காத்துட்டு இருந்தீங்க?
இன்னைக்கு தான் பண்ணாங்க. இன்னைக்கே வந்து மாத்தி கொடுத்துட்டாங்க.
மாற்றி கொடுத்துட்டாங்க இல்லையா? சரி
ஆமாங்க, நல்ல முறையா பண்ணி கொடுத்துட்டாங்க.
சரி, அவங்களுக்கு அடிப்படை பிரச்சனை தீர்த்து வைக்கிறீங்களா? ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா?
பண்ணி கொடுத்துருக்கோம் சார். ஸோ எல்லாருக்கும் இங்க பந்தல் போட்டு சேர்ஸ்ல இடம் கொடுத்துருக்கோம்.
சரி சரி, என்ன கோரிக்கைக்காக வந்திருக்கீங்க? என்ன கோரிக்கை உங்களுக்கு
சார், நான் ஜாதி சர்டிஃபிகேட்டும் நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட்டும் அப்ளை பண்ணேன் சார். 2 டேஸ்லேயே இங்கே திருப்பி கொடுத்துருக்காங்க சார்.
கிடச்சிருச்சு உங்களுக்கு? சந்தோஷம் தானா?
ஆ, ஓகே சார், சந்தோஷம் சார்.
தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மக்களுடன் முதல்வர் திட்டத்தின் கீழ் கோவையில் நடைபெறும் முகாம்களின் நிலைமையை பார்வையிட்டு அலைபேசி வீடியோ கால் மூலம் மாவட்ட ஆட்சித்தலைவர் பவன்குமார் கிரியப்பனாருடன் தொடர்பு கொண்டு பேசினார். அப்போது மக்களிடமிருந்து பெறப்பட்ட மனுக்களின் எண்ணிக்கை, பொதுமக்களுக்கு வழங்கப்பட்ட அடிப்படை வசதிகள், தீர்வு காணப்பட்ட மனுக்களின் எண்ணிக்கை உள்ளிட்டவை குறித்து கேட்டு ஏனைய மனுக்களுக்கு விரைந்து தீர்வு காண கோரி முதலமைச்சர் அறிவுறுத்தினார். மாவட்ட ஆட்சித்தலைவர் பவன்குமார் கிரியப்பனார் இதுவரை 2700க்கும் மேற்பட்ட மனுக்கள் தீர்வு காணப்பட்டுள்ளதாகவும் மீதமுள்ள மனுக்கள் விரைந்து பரிசீலிக்கப்பட்டு தீர்வு அளிக்கப்படும் எனவும் கூறினார். மேலும் முகாம்களில் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்திற்கு தனி கவுண்டர்கள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதுடன் மருத்துவ முகாம்களும் நடத்தப்பட்டு வருவதாகவும் பொதுமக்கள் எவ்வித சிரமமின்றி மனுக்கள் அளிக்க சிறப்பான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன என்றும் மாநகராட்சி ஆட்சித்தலைவர் தெரிவித்தார். இந்த நேரத்தில் மாநகராட்சி மேயரும் மாநகராட்சி ஆணையாளருமான சிவகுரு பிரபாகரனும் உடனிருந்தார்.
இது வரைக்கும் உங்களோட ஸ்டாலின் முகாமில் இதுவரை பெறப்பட்ட மனுக்கள் கோரி குறித்து எந்த மனுக்கள் அதிகமாக வருது?
சார், நம்ம coimbatore மாவட்டத்தில் சார் இப்போ வரைக்கும் வந்து 30 முகாம் நடந்திருக்கு சார்.
சரிங்க.
இன்னைக்கு வந்து 6 முகாம் நடந்துட்டு இருக்கு சார். மகளிர் உரிமை தொகையை கேட்டு வந்திருக்கு சார்.
சரி.
அது இல்லாம வந்து ஒரு 7000 5000 மனுக்கள் வந்து பட்டா மாற்றுதல் கேட்டு வந்திருக்கு சார். பாக்கி எல்லாமே வந்து இந்த மாநகராட்சி மற்றும் நகராட்சி இதுல வந்து சொத்து வரியில வந்து பெயர் மாற்றம், குடிநீர்ல வந்து பெயர் மாற்றம், புதிய மின் இணைப்பு அதுக்குண்டான மனுக்கள் வந்திருக்கு சார்.
ம் சரி, மகளிர் உரிமை தொகைக்கு அடுத்தது என்ன வருது?
அடுத்து வந்து பட்டா தான் சார்.
பட்டா.
பட்டா அப்ளிகேஷன் தான் சார்.
சரி, வர்ற பொதுமக்களுக்கு அடிப்படை வசதிகள்லாம் பண்ணி கொடுத்துருக்கீங்களா? பண்ணுறாங்களா? பண்ணியிருக்கா?
முதியவர்கள் சரி, மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து தனியா வந்து ஒரு கவுண்டர் பண்ணிட்டு அவங்களுக்கு வந்து குடிநீர் வசதி, அது இல்லாம வந்து வந்தவங்களுக்கு வந்து டீ ஸ்நாக்ஸ் வசதி கூட நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம் சார்.
கலெக்டரை பொறுத்த வரைக்கும் அந்த டேஷ்போர்டில் உங்களுக்கு பதிவாகுதுல்ல, அந்த மனுக்கு அந்த எங்கே அதிகமாக பதிவாகுதோ அந்த இடத்துக்கு யாராவது ஆட்கள் அனுப்பிச்சு இமீடியட்டாக அதை சீக்கிரம் பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கீங்களா?
எஸ் சார். துறை சார்ந்த மனுக்களை வந்து அந்த டிபார்ட்மெண்ட் ஆஃபீஸர்ஸோட ரிவ்யூ பண்ணி எவ்ரிடே வந்து அதுக்கு உண்டான நடவடிக்கை எடுக்கிறதுக்கு உண்டான ஃபாஸ்ட் ட்ராக் பண்ணி ரிவ்யூ பண்ணிட்டு இருக்கோம் சார். டெய்லி 7 மணிக்கு வந்து உங்கள் மீட் நடத்திட்டு அதுக்கு உண்டான நடவடிக்கை எடுத்துட்டு இருக்கோம் சார்.
வணக்கம், எந்த ஊர் பண்ணீங்க? உங்கள் பேர் என்னம்மா?
பாக்கியலட்சுமி
இந்த கேம்ப் நடக்கிறது எப்படி உங்களுக்கு தெரிஞ்சது? எப்படி நீங்கள் வந்தீங்க?
வீடு வீடா கொண்டு வந்து கொடுத்தாங்க.
சரி சரி சரி
ரொம்ப பயனா இருந்துச்சுங்க.
ஈஸியா இருந்துச்சு. நல்லா பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறாங்க.
சரிம்மா. இந்த இதுக்காக எவ்வளோ நாள் காத்துட்டு இருந்தீங்க?
இன்னைக்கு தான் பண்ணாங்க. இன்னைக்கே வந்து மாத்தி கொடுத்துட்டாங்க.
மாற்றி கொடுத்துட்டாங்க இல்லையா? சரிம்மா.
ஆமாங்க, நல்ல முறையா பண்ணி கொடுத்துட்டாங்க.
சரி சரி சரி.
நம்ம மாவட்டத்துல மொத்தம் 224 கேம்ப்ஸ் போயிட்டு இருக்குதுங்க சார்.
எது? சரி, அவங்களுக்கு அடிப்படை பிரச்சனை தீர்த்து வைக்கிறீங்களா? ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா?
பண்ணி கொடுத்துருக்கோம் சார். ஸோ எல்லாருக்கும் இங்க பந்தல் போட்டு சேர்ஸ்ல இடம் கொடுத்துருக்கோம் சார்.
சரி சரி.
சார் அதிகமாக கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் தான் சார் அதிகமாக வருது. இன்ஃபேக்ட் இதில் உட்காந்துருக்கவங்க எல்லாருமே அதுக்காக வந்தவங்க தான் சார். இதுக்கு அடுத்தது வந்து revenue department sir, patta transfer, income certificate, community certificate, அதுக்கப்புறம் வந்து சீஃப் மினிஸ்டர்ஸோடைய காம்ப்ரிஹென்சிவ் இன்சூரன்ஸ், அப்புறம் ரேஷன் கார்டில் நேம் ஆட் பண்ணுறது, நேம் டெலீட் பண்ணுறது, இதுக்கெல்லாம் வந்திருக்காங்க சார்.
பட்டா. ம். சரி
Sir, நான் வனிதா சார், ஸ்ரீபெரும்புதூர் சார்.
சரிம்மா. என்ன கோரிக்கைக்காக வந்திருக்கீங்க? என்ன கோரிக்கை உங்களுக்கு
சார், நான் ஜாதி சர்டிஃபிகேட்டும் நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட்டும் அப்ளை பண்ணேன் சார். 2 டேஸ்லேயே இங்கே திருப்பி கொடுத்துருக்காங்க சார்.
கிடச்சிருச்சு உங்களுக்கு? சந்தோஷம் தானா?
ஆ ஓகே சார், சந்தோஷம் சார்.
இது வரைக்கும் எத்தனை மனுக்கள் வந்திருக்கு? அந்த மனுக்களில் எது அதிகமாக வந்திருக்கு சொல்லுங்கள்.
சார், நமக்கு இது வரைக்குங்க சார் 12,492 மனுக்கள் வந்து நம்மளுக்கு டோட்டலா வந்திருக்காங்க சார். இது வந்து கலைஞர் மகளிர் உரிமை தொகை இல்லாம இருக்கக்கூடிய மனுக்களுங்க சார். இதுல அரௌண்ட் ஒரு 901 அப்ளிகேஷன்ஸ்க்கு வந்து இமீடியட் டிஸ்போசல் கொடுத்துருக்கோங்க சார், which is around 80%ங்க sir. மீதி இருக்கக்கூடிய பெட்டிஷன்ஸை வந்து நம்ம 45 days is the maximum sir. Within 15 to 20 days நம்ம பெட்டிஷன்ஸ் வந்து என்கொயரி பண்ணிட்டு 99% நம்ம வந்து அப்ரூவல் கொடுத்துருவோங்க சார்.